வேண்டும், மக்களை அமைப்பாக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் நாம். நமக்கு மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். எங்கள் பயணத்தில் தேர்தலும் ஒரு செயல் திட்டம், அவ்வளவுதான். தேர்தலுக்காகவே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை. எங்கள் களத்தில் அதிகாரமும் ஒரு தேவை, அவ்வளவுதான். அதிகாரத்திற்காக மட்டுமே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை, பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. எங்கள் இலக்கு சமத்துவ சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான். முதலமைச்சர் நாற்காலி இல்லை. அண்மையிலே நான் ஒரு தெளிவை தோழர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொன்னேன். எல்லோரும் முதலமைச்சர் நாற்காலியை குறிவைக்கிறார்கள். ஆனால் உண்மையான அதிகாரம் டெல்லியில் தான் இருக்கிறது. பிரதமர் பதவியில் தான் அதிகாரம் இருக்கிறது. அதை தமிழ்நாட்டில் இருக்கிற சில தலைவர்கள் உணர மறுக்கிறார்கள். அது ஏன் என்று விளங்கவில்லை என்று நான் சொன்னேன். அதையும் சில பேர் விமர்சிக்கிறார்கள். எதையாவது விமர்சிப்பது. உங்களோடு நாங்கள் போட்டி போடவில்லை முதலமைச்சர் நாற்காலிக்காக என்று சொல்லுகிறோம். ஆனாலும் நம்மைத்தான் அவர்கள் முதல் எதிரியாக வைத்து அரசியல் செய்கிறார்கள். எதை பேசினாலும் அதை விமர்சிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? இதை கொள்கை பகைவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால் சீண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சும்மா இப்படி ரெண்டு பேர் சத்தம் போட்டு இருந்தீங்கன்னா, விளையாண்டுக்கிட்டு இருந்தா கூட திருமாவளவன் முன்னால் சண்டை அடித்து கொண்டார்கள், ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் கேமராவை எடுத்துட்டு அலையிறாங்க, திரியிறாங்க. எங்கேயாவது திருமாவளவன் பின்னாலே போகணும். திருமாவளவன் முன்னால் யார் என்ன பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள், இதை படம் பிடித்து காட்ட வேண்டும். நம்முடைய உழைப்பையோ, நம்முடைய பங்களிப்பையோ, நம்முடைய போராட்டத்தையோ, நம்முடைய கொள்கை உறுதிப்பாட்டையோ, தன்னலமற்ற பொது வாழ்க்கையையோ வெளிச்சத்தில் காட்ட வேண்டும் என்று விரும்பாதவர்கள் எப்படியாவது நம்மை பலவீனப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரே காரணம், நாம் உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருக்கிறோம், உண்மையான பெரியாரின் பிள்ளைகளாக இருக்கிறோம். போலியாக இல்லை, உதட்டளவில் இல்லை, பிழைப்புவாத அடிப்படையில் இல்லை, உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகள். அதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கரை படித்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது.